இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
விருச்சிக ராசி அன்பர்களுக்கு 7 12ஆம் வீட்டின் அதிபதி அடுத்த 4 மாத காலம் பூர்வ புண்ணியஸ்தானமான 5வது வீட்டிலே ராகுவுடன் கூட்டு சேர்ந்து சுக்கிரன் சஞ்சாரம் செய்ய போகிறார். சுக்கிரனுக்கு வீடு கொடுத்தவர் விருச்சிக ராசிக்கு 7வது வீட்டிலே தை மாதம் 29ஆம் தேதி வக்கர நிவர்த்தி அடைந்து நேர்கதியில் முன்னோக்கி செல்வார். களத்தராதிபதி பூர்வ புண்ணியஸ்தானத்திலே அமரும்போது ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அங்கே ராகு அமர்ந்து ஏறத்தாழ ஓராண்டுகளுக்கு மேலாக விருச்சிக ராசி அன்பர்களுக்கு புதிய சொத்துக்கள் வழியாக, குழந்தைகள் வழியாக, பங்காளிகள் வழியாக சில பிரச்சனைகளை சந்தித்து கொண்டு வந்து கொண்டிருக்கிறீர்கள். மனம் ஒரு நிலை இல்லாமல் ஒரு குழப்ப நிலையில் விருச்சிக ராசி என்பவர்கள் இருப்பீர்கள். இந்த குரோதி வருஷம் பார்த்தீங்கன்னா மிதுன ராசியிலும் கடகராசியிலும் பல மாத காலம் செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்கிறார். வருட கடைசியில் 4 மாத காலம் சுக்கிர பகவான் ஒரே வீட்டில் சஞ்சாரம் செய்கிறார். மாதம் ஒவ்வொரு வீடாக கடக்கக்கூடியவர் ஒரே ராசியில் 4 மாத காலம் இருக்கும்போது விருச்சிக ராசி என்பதற்கு எந்த மாதிரியான பலாபலன்கள் நடக்கும் என்பதை இந்த பதிவில் காணலாம். நம்முடைய சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு 7 12ஆம் வீட்டின் அதிபதி சுக்கிரன். சுக்கிரன் கலத்தராதிபதி. திருமணத்திற்கு பிறகு விருச்சிக ராசி என்பதற்கு திருமணத்திற்கு முன்னாடி இருந்த வாழ்க்கை திருமணத்திற்கு பின் விருச்சிக ராசி என்பதற்கு விரயங்கள் கொஞ்சம் கூடுதலாக தான் இருக்கும். 7 12க்கு அதிபதி சுக்கிர பகவான். சுக்கிரன் உச்ச நிலையில் வீடு கொடுத்தவர் விருச்சிக ராசிக்கு 7வது வீட்டில் அமர்ந்து விருச்சிக ராசியை பார்வை செய்கிறார். அப்போ குரு பலன் உங்களுக்கு இருக்கிறது. 5வது வீட்டிலே சுக்கிர பகவான் இருக்கும்போது ராகுவால் ஏற்பட்ட தொல்லைகள் குறையும். உங்கள் குழந்தைகள், உங்கள் பிள்ளைங்க உங்கள் பேச்சை கேட்பாங்க. தந்தை மகனுக்குள் கருத்து வேறுபாடுகள் நீங்கும். பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட பங்காளிகள் வழியில், அண்ணன் தம்பி வழியில் ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா இந்த காலகட்டம் நிவர்த்தி ஆகும். 5வது வீட்டிலே கோச்சாரத்தில் சுக்கிரன் வரும்போது இஷ்ட தெய்வமாக இருந்தாலும் சரி, குல தெய்வமாக இருந்தாலும் சரி, இந்த காலகட்டத்தில் அருள் புரியும்.
தெய்வ அருள் மூலம் விருச்சிக ராசி என்பவர்கள் எவ்வளோ விஷயங்களை, நடக்காத காரியங்களை கூட நீங்கள் நிறைவேற்றி கொள்ளலாம். இறைவனுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். ராகுவுடன் சுக்கிரன் கூட்டணி சேரும்போது சினிமா துறை, கலைத்துறையில் புதிய வாய்ப்புகள் தேடி வரும். சினிமா துறைக்கு முயற்சி செய்யக்கூடியவர்கள், நடிகர், நடிகைகள், பாடலாசிரியர்கள், மியூசிக்கு, ஃபோட்டோகிராஃபி, கேமராமேன், இப்படி வந்து சினிமா துறைக்கு முயற்சி செய்யக்கூடியவர்கள் இந்த காலகட்டத்தில் முயற்சி செய்யலாம். ஐந்தாவது வீட்டிலே சுக்கிரன் வரும்போது விவசாயிகளுக்கு பரவாயில்ல, பண்ணுற வெள்ளாமை நல்ல மகசூலை கொடுக்கும். விவசாயத்தில் பூஞ்செடி வைத்து பூ எடுத்து கொண்டிருப்பவர்கள் குண்டுமல்லி, கனகாமரம், அரளி இப்படி வந்து பூ விளைச்சல் நன்றாக இருக்கும். விவசாயிகளுக்கு நல்ல மகசூல், பணம் எதிர்பார்க்கலாம். ஏழாம் அதிபதி ஐந்தாவது வீட்டிலே உச்ச பலத்தில் சஞ்சாரம் செய்யும்போது திருமண வயதில் உள்ளவர்கள், வரன் பார்த்து கொண்டிருப்பவர்கள், முதல் தாரமாக இருந்தாலும் சரி, இரண்டாம் தாரமாக இருந்தாலும் சரி, இந்த காலகட்டத்தில் வரன் செட் ஆகும். குடும்பத்தில் வந்து சுபகாரியங்கள் நடக்கும். அதே மாதிரி திருமணம் செய்து ஓரிரு வருட காலம் புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் புத்திர பாக்கியம் உண்டு. வாழ்க்கை துணையிடம் நல்ல புரிதல் ஏற்படும். கணவன் மனைவிக்குள் நல்ல அந்யோன்யம், பிரியம், ஒற்றுமை அதிகரிக்கும். குழந்தைகளால் குடும்பத்தில் வந்து நல்ல மகிழ்ச்சி உண்டு. நண்பர்கள் மூலம், கூட்டாளிகள் மூலம் விருச்சிக ராசி என்பவர்களுக்கு உதவிகள் இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்கலாம். கடந்த 1.5 வருஷமாகவே பார்த்தீங்கன்னா ராகுவினுடைய நிலை விருச்சிக ராசிக்கு சரியில்லாமல் வந்து கொண்டிருக்கிறது. அப்போ வந்து பூர்வ புண்ணியஸ்தானத்திலே ராகு வரும்போது மனதளவிலும் உடல் அளவிலும் சொத்து வழியிலும் குழந்தைகள் வழியிலும் ஒரே மனக்குழப்பமாக பயமாக தான் இருக்கும். அந்த பயம் நீங்கக்கூடிய அமைப்பு அடுத்த 4 மாத காலம் விருச்சிக ராசி என்பதற்கு உண்டு. விருச்சிக ராசிக்கு 7, 12ஆம் வீட்டின் அதிபதி சுக்கிரன் பலம் வாய்ந்து உச்ச நிலையில் சஞ்சாரம் செய்யும்போது சத்தமில்லாமல் பல காரியங்களை நீங்கள் சாதித்து கொள்ளலாம். அரசு அரசியலாக இருந்தாலும் சரி, குடும்ப வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, பொது வாழ்க்கையாக இருந்தாலும் சரி. ஐந்தாம் வீட்டில் ராகுவுடன் சுக்கிரன் கூட்டு சேரும்போது மாய மந்திரம் செய்வன அமானுஷ்ய சக்திகள் பெரும்பாலும் தொல்லை குறையும்.
விரையாதிபதி கோச்சாரத்தில் எந்த வீட்டுக்கு போனாலும் அங்கே வந்து விரயங்கள் கொஞ்சம் கூடுதலாக தான் இருக்கும். மாசி மாதம் 20 முதல் சித்திரை மாதம் 4ஆம் தேதி வரை சுக்கிரன் வக்கரகதியில் உத்திரட்டாதி நட்சத்திரத்திலிருந்து புரட்டாதி நட்சத்திரம் வரை பின்னோக்கி வருவார். நண்பர்கள் மூலம், கூட்டாளிகள் மூலம் செலவுகள் வந்து கூடுதலாக இருக்கும். பயணங்கள் வந்து கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். கோயிலுக்கு போகிறது, சுற்றுலா போகிறது, இந்த மாதிரி வந்து மாசி 20 முதல் சித்திரை மாதம் 4 வரை விருச்சிக ராசி என்பவர்களுக்கு பயணங்களால் விரய செலவுகள் கூடுதலாக வரும். விரையாதிபதி உச்ச நிலையில் செல்லும்போது இரவு உறக்கம் நன்றாக இருக்கும். அயன சயன போக விரைய மோட்சஸ்தானாதிபதி நல்ல நிலையில் செல்லும்போது இரவு உறக்கம் நன்றாக இருக்கும். வெளியூர், வெளியிடம், வெளிநாடு மூலம் பணம் சம்பாதிக்கக்கூடியவர்கள், தொலை தொடர்புகள் மூலம், அயல்நாடு மூலம் பணம் சம்பாதித்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த காலகட்டம் அதிக வருமானம் எதிர்பார்க்கலாம். ராசி அதிபதி செவ்வாய் விருச்சிக ராசிக்கு 8வது வீட்டிலே சஞ்சாரம் செய்யும்போது உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. வண்டி வாகன போக்குவரத்தில் பொறுமையாக போயிட்டு பொறுமையாக வாங்க. கை கால் மூட்டு எலும்பு வலி, முதுகு வலி இப்படி வந்து உடல் நிலையில் வலி வேதனையை ஏற்படுத்தும். ஏன்னா விருச்சிக ராசிக்கு சனி பகவானுடைய பார்வை இருக்கிறது. சனி பகவான் 4வது வீட்டிலே அமர்ந்திருக்கும் போது 2026ஆம் வருடம் மார்ச் வரை உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனியின் பார்வை இருக்கும்போது படித்து கொண்டிருப்பவர்கள் படிப்பில் வந்து கூடுதல் கவனம் செலுத்தி படிக்க வேண்டும். விளையாட்டுத்தனமாக பொழுதுபோக்காக இருந்தால் படிப்பில் வந்து ஒரு சப்ஜெக்டு 2 சப்ஜெக்டு ஃபெயிலாகி மறுபடியும் அரியர் வச்சு எழுதுகிற மாதிரியான நிலை இருக்கும். இந்த கால நேரத்தில் இளைஞர்கள் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்து செயல்பட வேண்டும். விருச்சிக ராசிக்கு 5வது வீட்டிலே சுக்கிர பகவான் செல்லும்போது வைகாசி மாதம் 14ஆம் தேதிக்குள் ஸ்ரீ ரங்கம் சென்று ஸ்ரீ ரங்கநாதரை தரிசனம் செய்யுங்கள். ரங்கநாதர் அருளால் நீங்கள் வந்து எவ்வளோ காரியங்களை வெற்றி பெற்று விடலாம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.